பச்சை வெங்காய சட்னிக்கு கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக புளி, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு போடுங்க. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் தக்காளி, அவ்வளோதான். பேஸ்ட்டு மாரி அரைச்சிட்டு கடாய் காய வச்சு அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றணும். கடாய் காய வச்சு அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றணும். இப்போ அதை அப்படியே பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அது அப்படியே பச்சையாகவே இருக்கும்.
ஏய், ட்ரெஸ்ஸை மாத்துறா.
அதுதான் எண்ணெய்
இல்ல, ஜட்டி கூடாது.
காஞ்ச உடனே கடுகு போடணும். கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம அதில் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை போடணும். அது கலர் மாறுற வரைக்கும் நம்ம இதை வச்சுருக்கோம். ஓகேவா? லைட்டாக வேணும்னா காரத்தூள் போட்டுக்கலாம். நான் பசங்கன்றதுனால நான் காரத்தூள் போடலை.